வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது கூற்றுவ நாயனார் வரலாறு. திருக்களந்தை என்ற புனிதமான ஊரில் களப்பாளர் மரபில் பிறந்தவர் கூற்றுவ நாயனார். போர்க்களத்தில் எதிரிகளை அஞ்ச செய்யும் அளவுக்கு அவர் வலிமை கொண்டவர். பகைவர்களுக்கு யமனாக தோன்றியதால் அவரை அனைவரும் கூற்றுவன் என்று அழைத்தனர். அத்தகைய வீரத்திற்கு பின்னாலும் அவரது உள்ளத்தின் மையத்தில் இருந்தது சிவபெருமான் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தி. தினமும் சிவநாமத்தை ஓதி சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து அறநெறியோடு வாழ்க்கை நடத்தினார். குறுநில மன்னரான கூற்றுவ நாயனார் தம்முடைய வலிமையால் மூவேந்தர்களும் வென்று வெற்றி வீரராக விளங்கிய போதும் அவரால் முடியுடைய மன்னராக முடியவில்லை. கூற்றுவ நாயனாருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இறைவனின் திருக்கோயில்களில் சிறந்த தலமான தில்லையில் முடிசூட்டிக் கொள்ள ஆர்வம் கொண்டார். அதே சமயத்தில் சோழர்களின் மணிமுடியை தில்லைவாழ் அந்தணர்கள் பாதுகாத்து வந்தனர். ஆதலால் தில்லையை அடைந்த கூற்றுவ நாயனார் நடராஜ பெருமானை வணங்கி வழிபட்டு மணிமுடி சூட்டிக்கொள்ளும் தம்முடைய விருப்பத்தை தில்லைவாழ் அந்தணர்களிடம் தெரிவித்தார். சோழர் குலத்தில் தோன்றாதவர்களுக்கு முடிசூட மாட்டோம் என்று அவர்கள் கூறிவிட்டனர். இவர்கள் அச்சமின்றி கூறிய வார்த்தை கேட்டு கூற்றுவ நாயனார் செய்வதறியாது திகைத்து வருந்தினாரே தவிர தில்லைவாழ் அந்தணர்களை துன்புறுத்தவோ தொல்லைப்படுத்தவோ அம்மகுடத்தை சூட்டிக்கொள்ளவோ விரும்பவில்லை. கூற்றுவ நாயனார் நேரடியாக திருமுடி சூட்டிக்கொள்ளும் பேறு தமக்கு கிட்டவில்லை என மனவேதனையோடு திருக்கோயிலுக்கு சென்றார். எம்பெருமானே, இந்த அடியேனுக்கு தமது திருவடியை மணிமுடியாக தந்தருள வேண்டும் என்று மனமுருக வேண்டினார். அன்றிரவு அவர் உறக்கத்தில் இருந்தபோது அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் தம்முடைய திருவடியை மணிமுடியாக சூட்டி அருளினார். சிவபெருமானுடைய திருவடியை மணிமகுடமாக கொண்ட கூற்றுவ நாயனார் சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் ஆலயந்தோறும் சென்று வழிபட்டு சிவனுக்கும் சிவனடியார்களுக்கும் திருப்பணி செய்து நாட்டை நீதியோடு ஆட்சி செய்தார். இறுதியில் உமையொரு பாகரின் திருவடியை அடைந்து பேரின்பம் எய்தினார். இந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை ஒன்றே. உலகின் மகுடத்தை விட இறைவனின் திருவடிதான் உயர்ந்த மகுடம். ஓம் நமச்சிவாய.